நெட்ஃப்ளிக்ஸில் Nayanthara beyond the fairy டேல்ங்கிற டைட்டிலில் ஒரு மணி நேரம் இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி வர பதினெட்டாம் தேதி மண்டே நெட்ஃப்ளிக்ஸில் ப்ரீமியர் ஆகுது. இதற்கான ட்ரெய்லரை நவம்பர் ஒன்பதாம் தேதி லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு நிமிஷம் பன்னெண்டாவது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் பதினாலாவது செகண்ட் வர கிட்டத்தட்ட ஒரு மூணு செகண்ட்ஸ் இருக்குங்க. தனுஷ் ப்ரொடக்ஷனில் விக்னேஷ் சிவன் டைரக்ஷனில் நயன்தாரா நடித்த நானும் ரவுடிதான்ங்கிற படத்தோட பிஹைண்ட் the scenes கிளிப்பிங்கை ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூன்று செகண்ட்க்கு நீங்கள் என்னோட பர்மிஷன் இல்லாமலே ஆட் பண்ணியிருக்கீங்கன்னு பத்து கோடி ரூபாய் கிளைம் பண்ண சொல்லி நயன்தாராவுக்கு தனுஷ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. என்னோட ஒப்பீனியன், தனுஷோடைய இந்த நோட்டீஸ் நான் சரின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உலகத்துடைய பிக்கெஸ்ட் வீடியோ ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மான யூடியூப்லேயே இது சரின்னு தாங்க ரூலே இருக்குது. அதாவது மூணு செகண்ட்ஸ் காப்பிரைட் வீடியோவை யூடியூப்பில் யூஸ் பண்ணிக்கலாம், யூடியூப்லேருந்து எந்த ஒரு இஷ்யூவும் உங்களுக்கு வராது. ஆனால் அந்த மூணு செகண்ட்க்கு சொந்தக்காரரான ஓனர் காப்பிரைட் கொடுக்க நினச்சாருன்னா தாராளமாக பண்ண முடியும். இப்படி நடந்தால் கோர்ட்டு மூலிமா அதை நீங்கள் லீகலாக ஃபேஸ் பண்ணிக்கணும். அதுக்கும் யூடியூபுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற ரூலே யூடியூப்பில் இருக்குது. அதுக்குன்னு அந்த மூணு செகண்ட் வீடியோவுக்கு பத்து கோடியே கேட்பாருன்னு ஆச்சரியமாகவும் இருக்குது. ப்ளஸ் தனுஷோட சேர்ந்து நயன்தாரா யாரடி நீ மோகினிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ப்ளஸ் தனுஷோடைய ப்ரொடக்ஷனில் விக்னேஷ் சிவன் படம் பண்ணியிருக்கிறாரு. ப்ளஸ் தனுஷோட ப்ரொடக்ஷனில் உருவான எதிர்நீச்சல் படத்தில் தனுஷ்காகவே நயன்தாரா ஒரு சாங்க்கு டான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் மனசில் வச்சு என்னோட ஒப்பீனியன், தனுஷ் நயன்தாராவை ஒரு சக நண்பியாக நினச்சி இந்த நோட்டீஸை விடாமலே இருந்திருக்கலாம். சரி, தார்மீகமாலாம் தனுஷ் யோசிக்க மாட்டார் போல, சட்ட ரீதியாக தான் தனுஷ் யோசிப்பார் போல. இதுவும் சரிதாங்க. இங்கே என்ன பிரச்சனைனா நயன்தாரா மேலே தான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தனுஷோட இந்த நோட்டீஸ்க்கு சோசியல் மீடியாவில் ரெண்டு பக்கத்துக்கு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்குறாங்க. இதுவே முதல்ல தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். தனுஷ் வக்கீல் மூலியமாக தானே நோட்டீஸ் அனுப்பினார். நீங்களும் என்ன பண்ணியிருக்கணும், இதை சட்ட ரீதியாக அணுகியிருக்கிறது தான் சரியாக இருந்திருக்கும். ரெண்டாவது தப்பு, தேவையே இல்லாத கடுமையான ஹர்ட் பண்ணக்கூடிய வார்த்தைகளெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டில் நயன்தாரா விட்டுருக்குறாங்க. லீகலாக ஒரு நபர் நோட்டீஸ் விட்டால் அதில் என்ன உங்களுக்கு எதிர்ப்பு இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் பேசணும். அதை விட்டுட்டு நெப்போ கிட், தரம் தாழ்ந்த எண்ணம், சர்க்காஸ்டிக்னு தேவையே இல்லாமலாம் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. இதுக்கு வேற ஆதரவு தெரிவிக்கிற விதமாக ஏகப்பட்ட நடிகைகள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுமூகமாக முடிக்க வேண்டிய பிரச்சனையை இப்படி எமோஷனல் வயலன்ஸாக நயன்தாரா மாற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் தனுஷ்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.